பரிசுத்த கற்பனை அப்படின்ற ஒரு வார்த்தை வேதத்துல உண்டு. நம்ம கற்பனைகளை குறித்து, கட்டளைகளை குறித்து அல்லது தேவனுடைய வார்த்தைகளை குறித்து பார்க்கிறபடினால பரிசுத்த கற்பனைனா என்ன அப்படின்றத நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். I don't want to leave it. ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அறியாதிருந்தார்களானால் அவர்களுக்கு நலமாயிருக்கும். அதாவது நீதியின் மார்க்கம் என்று சொல்லி, நீதினா என்ன, ஆண்டவருடைய நீதி என்ன அப்படின்னு சொல்லி அறிந்து பரிசுத்த கற்பனை அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட பின்பு, அந்த நீதியின் மார்க்கத்துக்குள்ளே பிரவேசித்த பின்பு, அதுல ஒரு பகுதியாய் மாறின பின்பு அதை விட்டு விலகுவது அதை அறியாதிருந்தாலே பெட்டர் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. எதை குறித்து பேசுகிறார்? அது என்ன பரிசுத்த கற்பனை என்று சொல்லி நம்ம இருபத்தி ஓராவது வசனம் வாசித்தோம். அதற்கு மேல இருக்கிற ஒரு இரண்டு வசனங்களை வாசித்தா எதை குறித்து இந்த அப்போஸ்தலன் பேசுகிறார் என்பது நமக்கு புரிந்துவிடும். பத்தொன்பது ரெண்டு, ரெண்டு பேதுரு ரெண்டு பத்தொன்பது இருபது ரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன். தாங்களே கேட்டுக்கு அடிமைகளாயிருந்தும் அவர்களுக்கு சுயாதீனத்தை வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்கள். எதனால் ஒருவன் ஜெயிக்கப்பட்டிருக்கிறானோ அதற்கு அவன் அடிமைப்பட்டிருக்கிறானே. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு Christ வை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளால் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாயிருக்கும். என்ன பேதுரு பரிசுத்த கற்பனைன்னு சொல்ல வருகிறார் என்று சொல்லி நீங்க யோசித்து பாருங்க. நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு பரிசுத்த கற்பனை என்னன்னு அறிந்து நீதியின் மார்க்கத்துக்குள்ளாய் வந்த பின்பு அவர்கள் திரும்பவும் திரும்பினார்கள் என்று சொன்னால், அதை விட்டு விலகினார்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கிறார் இருபத்தி ஓராவது வசனத்துல. அதனுடைய அர்த்தம் என்னன்னு திரும்ப இங்க பாருங்க. தாங்களே கேட்டுக்கு அடிமைகளாயிருந்தும் அவர்களுக்கு சுயாதீனத்தை வாக்குத்தத்தம் பண்றாங்க. எதினால் ஒருவன் ஜெயிக்கப்பட்டிருக்கிறானோ, அதாவது நியாயப்பிரமாணம் இவனை ஜெயிச்சது அப்படின்னு சொன்னா இவன் தப்பி வர முடியாது. நியாயப்பிரமாணத்தை இவன் நிறைவேற்றணும். நியாயப்பிரமாணத்தை மாம்சத்துல பலவீனமாயிருக்கிற மனுஷனால் நிறைவேற்ற முடியாதபடினாலே தேவன் தாமே என்ன பண்ணாரு, மாம்ச சரீரத்துல வெளிப்பட்டு பலவீனமாய் இருக்கிறதான நம்ம மனுஷனால் நிறைவேற்ற முடியாத அவர் மனுஷனா என்ன பண்ணார், நிறைவேற்றினார். நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றினார். நம்ம Christ வுக்குள் இருப்போம் என்று சொன்னால், அவருடைய ஆவியை பெற்றிருப்போம் என்று சொன்னால், நியாயப்பிரமாணம் வேற வித்தியாசமான கோணத்துல நமக்கு தெரியும். அதனுடைய வெளிச்சம் என்ன என்பது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஆனால் இங்க பாருங்க, இவர்கள் தாங்களே கேட்டுக்கு அடிமைகளாய் இருந்தோம் அவர்களுக்கு சுயாதீனத்தை எப்படி ரட்சிக்கப்படுறது அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் செஞ்சிரு, நீ ரட்சிக்கப்பட்டு விட முடியும். ஏழு காரியத்தை ஒருவன் கை கொண்டால் பாவத்திலிருந்து விலகிட முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நான் என்ன பண்றேன், சில காரியங்கள் எல்லாம் இப்போது சிலர் சொல்லி கொடுக்கறதுல நான் பார்க்கிறேன். அப்படி புக்கெல்லாம் கூட போட, ரட்சிக்கப்படுவது எப்படி, இந்த காரியங்கள்லாம் செய்தால் ரட்சிக்கப்பட்டு விட முடியும், இப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேசலாம். அது வந்து பேசுவது எளிது, ஆனால் வந்து பாத்தீங்கன்னா நடக்கிற காரியம் அல்ல. ஏன்னு சொன்னால் வேதம் அப்படி சொல்லி கொடுக்கல. அப்ப பரிசுத்த கற்பனைனா என்னதான்? திரும்ப இருபதாவது வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது, கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு Christ வை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள். இதான் ரட்சிக்கப்பட்டவங்கன்னு அர்த்தம். இப்ப பரிசுத்த கற்பனைனா என்ன சொல்றாரு பேதுரு? கர்த்தராகிய இயேசு Christ வை அறிகிற அறிவு. அப்ப பரிசுத்த கற்பனைனா எதை சொல்லுது வேதம்? இயேசு Christ வை அறிகிற அறிவு உனக்கு முக்கியம், நீ அவரை நோக்கி திரும்பணும் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லி கொடுக்குது. இதை குறித்து பேதுரு பேசுகிறார். இது பரிசுத்த கற்பனை. ஹல்லேலூயா. மேல பரிசுத்த கற்பனையை விட்டு விலகினதை குறித்து பேசிட்டு ஏன் அப்படின்றதை குறித்து சொல்றார் அவரு. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு Christ வை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளால். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த இயேசு Christ வை குறித்து அறிந்த அந்த அறிவை அலட்சியம் பண்ணி அல்லது அந்த விசுவாசத்தை அலட்சியம் பண்ணி திரும்பவும் பின்னிட்டு போகிறார்கள். எங்க பின்னிட்டு போகிறார்கள் அப்படின்னு சொன்னா, தாங்களே கேட்டுக்கு அடிமைகளாய் இருந்து அவர்களே ரட்சிக்கப்படாதவர்கள் மற்றவர்களுக்கு சுயாதீனத்தை, ரட்சிப்பை குறித்து என்ன பண்றாங்க? கேரண்டி கொடுக்கிறாங்க. இப்படிதான் ரட்சிக்கப்படும் என்று சொல்லி வாக்கு வாக்கு தத்தம் பண்ணுகிறார்களாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த இரு பத்தொன்பது இருபது வசனங்கள் சொல்லுகிறது. அப்ப பரிசுத்த கற்பனைனா டு பி சிம்பிள், கர்த்தராகிய இயேசு Christ வை அறிகிற அறிவு என்று சொல்லி அர்த்தம். அதனாலதான் உலகத்துக்கு தப்புகிறார்கள் என்று சொல்லி என்ன பண்றாரு பேதுரு விளக்குகிறார்.